யோவான் சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களை வாசித்து இருக்கிற நேரத்தில் நாம் சில காரியங்களை தியானித்து போகலாம். மூன்று பதினான்கு பதினைந்து.
சர்ப்பமானது மோசேயினால் வனாந்திரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும்.
சர்ப்பமானது உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு. உங்களுக்கு தெரிந்திருக்கிற சம்பவம் தான். எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரவேலர்கள் நடந்து வரும்போது கர்த்தர் அவர்களை சீக்கிரமாகவே கானான் தேசத்துக்குள்ளே கொண்டு போக விரும்பினார். ஆனால் இஸ்ரவேலர்கள் உலகத்தின் காரியங்களிலே மாட்டிக்கொண்டு, நாங்கள் தினமும் இந்த மன்னாவையே சாப்பிட வேண்டுமா, எங்களுக்கு இறைச்சி வேண்டாமா என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் கோபப்பட்டார்கள், முறுமுறுத்தார்கள், பரீட்சை பார்த்தார்கள். ஆண்டவருக்கு அது பிரியமானதாக தெரியவில்லை. ஆண்டவர் மிகவும் வருத்தப்பட்டார். ஆனாலும் ஜனங்கள் பிடிவாதமாக அந்த காரியத்தில் நின்றபோது ஆண்டவர் அவர்களுக்கு இறைச்சி கொடுத்தார். பார்த்தீங்கன்னா நான்கு திசைகளிலும் வந்து காடைகள் விழுந்தது, முழங்கால் வரைக்கும் வந்து விழுந்தது. திகட்டி போகிற அளவில் ஆண்டவர் அவர்களுக்கு அந்த இறைச்சியை கொடுத்தார். நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்முடைய காலநிலைகள் அல்ல. நம் வாழ்கிற இந்த பகுதி மிகவும் ஆசீர்வாதமானது. வட இந்தியாவுக்கு போனீங்கன்னா குளிர் காலத்திலே அப்படியே மிக குளிராக மாறிவிடும், வாழுவதற்கு மிக கடினம். அதை போல் வெயில் காலத்திலும் பிச்சை எடுத்துவிடும், பயங்கர வெயில்கள். நம்மளை விட பத்து டிகிரி மதுரையில் கூட இருக்கிறது. கர்த்தர் நம்மளை வச்சிருக்கிற பட்டணத்துக்காக நீங்கள் நன்றி செலுத்தணும். அதுபோல் அவர்கள் நடந்து போனார்களே, சீனாய் மலை சாதாரணமான இடம் அல்ல. அது வெயில் காலத்தில் பயங்கர வெயிலும் குளிர் காலத்தில் பயங்கர பனியுமாக இருக்கும். கர்த்தர் அவர்களை காப்பாற்ற என்ன பகலிலே மேக ஸ்தம்பமாக இரவிலே அக்கினி ஸ்தம்பமாக இருந்தார். இவங்க அந்த வெயில்லையும் அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ட்ராவல் பண்ணுறேன், அதனால் எனக்கு இந்த இறைச்சி வேண்டாம், இன்றைக்கி வேண்டாம் அப்படின்னு ஒரு சாஃப்டான சாப்பாடை சாப்பிட்டுட்டு ட்ராவல் பண்ணுவாங்க. ஏன்? அவங்களுக்கு அந்த ஞானம் இருக்குது. ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை வேகமாக ஆசீர்வதிக்க விரும்பினார், நன்மைகளால் நிரப்ப விரும்பினார், கானானின் ஆசீர்வாதத்தை கொடுக்க விரும்பினார். ஆனால் இங்கே ஜனங்கள் ஆண்டவரை பரீட்சை பார்த்தார்கள். சரி, கேட்டுட்டாங்களேன்னு கொடுத்தார். சாப்பிட்டவர்கள் அநேகர் என்ன செய்யப்பட்டார்கள்? அங்கே ஆண்டவருக்கு விரோதமாக எழும்பின அநேகருக்கு அங்கே பிரச்சனை வந்துவிட்டது. பரீட்சை பார்த்த அநேகருக்கு அங்கே ஆண்டவருடைய கோபம் வந்து எரிந்தது. அதன் மூலமாக அங்கே காடுகளில் வனாந்தரத்தில் ஆண்டவரை பரீட்சை, இதுபோல பல சூழ்நிலைகளில் ஆண்டவரை பரீட்சை பார்த்து அவர்கள் ஆண்டவரை வேதனைப்படுத்தின போது அங்கே வனாந்தரத்திலே கொள்ளிவாய் சர்ப்பங்கள் வந்து இஸ்ரவேலர்களை என்ன செய்தது? நினைச்சு பாருங்க. ஒரு பாம்பு வந்தாலே பாம்பை பார்த்தா படையும் நடுங்குன்னு சொல்லுவாங்க. இது பாம்பெல்லாம் மனுஷங்களை பார்த்தா போகும், இது பாம்பெல்லாம் படம் எடுத்து வந்துருச்சுங்க காட்டுக்குள்ளேருந்து கடிக்க. அப்போ நம்ம நிலமை ஒருவேளை அப்படி நம்ம போகும்போது வந்திருந்தா, ஒரு நாள் கூட்டத்துக்கு வரும்போது பிரதர் சொன்னார், வரும்போது என்ன பார்த்தோம்? பாம்பை பார்த்தோன்னு. இப்போ பாம்பெல்லாம் படம் எடுத்து ஜனங்களுக்குள்ளே வந்துருச்சு. நிலைமை நினச்சி பாருங்கள், பதறி இருப்பாங்க, எல்லாம் ஓடி இருப்பாங்க. ஆண்டவரை கோபப்படுத்தின போது இது நடந்தது. மோசே ஒரு பக்கம் நிற்கிறார், ஜனங்கள் ஒரு பக்கம் நிற்கிறாங்க, என்ன நடக்குது? ஆண்டவரை வருத்தப்படுத்தி விட்டார்கள். ஆனாலும் பாருங்க, நம்ம ஆண்டவரை வருத்தப்படுத்தினாலும் ஆண்டவர் தான் நமக்கு தீர்வு செய்கிறார். அதுதான் நம்முடைய நல்ல தேவன். மோசே கூப்பிடுறார், ஆண்டவரே என்ன ஆண்டவரே, கொல்லிவாய் சர்ப்பங்கள் வந்து விட்டது, வனாந்தரத்தில் அந்த பாம்புகள் எல்லாம் படையெடுத்து இஸ்ரவேல் ஜனங்களை கடிக்கிறது, இப்போ என்ன செய்வது என்று பார்த்தபோது ஆண்டவர் சொன்னார், ஒரு சர்ப்பத்தை எடுத்து நீ ஒரு கம்பிலை கட்டி அந்த சர்ப்பத்தை நிறுத்திவிடு. ஒரு சர்ப்பத்தை போல ஒரு சொரூபத்தை செய்து அதை ஆண்டவர் நிறுத்த சொன்னார். அப்படி அந்த சொரூபத்தை பார்க்கிற யாரும் பிழைப்பான் என்று சொன்னார். அப்படி ஒரு கம்பை எடுத்து ஒரு சொரூபத்தை சர்ப்பத்தை போல உண்டாக்கி அந்த இடத்துல வைத்தபோது அதை யாரெல்லாம் நோக்கி பார்த்தார்களோ அவர்கள் பிழைத்து கொண்டார்கள். இங்கே நீங்கள் கவனியுங்கள், இதை ஏன் ஆண்டவர் செய்ய சொன்னார் என்றால், அந்த இடத்திலே சிலுவையிலே இயேசு சுமக்கப்பட போகிறதை அடையாளமாக காண்பித்தார். அங்கே ஆண்டவர் செய்ய சொன்னதனுடைய நோக்கம், இப்படி நம்முடைய வாழ்க்கையில தேவனை வருத்தப்படுத்தினதினால் உண்டாகிற எல்லா பாவங்களையும் தேவன் நமக்கு கிருபையாய் மன்னிக்கிறதற்கு ஒரே ஒரு காரணம், அவரை நோக்கி பார்க்கும்போது நாம் பிழைக்கப்படுகிறோம். அதுதான் ஆண்டவர் அங்கே அடையாளப்படுத்தினார். இயேசு நமக்காக சாபமானார் என்று கலாத்தியரிலே சொல்லப்பட்ட வார்த்தை, அதை அந்த சாபம் என்பது அந்த சர்ப்பத்தை குறிக்கிறது. ஆண்டவர் நமக்காக நாம் செய்த பாவங்களுக்காக, நாம் அவரை வருத்தப்படுத்தினதற்காக ஆண்டவர் என்ன செய்தாராம்? சர்ப்பமானார், சாபமானார் என்று சொல்லுகிறார்கள். அப்ப அந்த சர்ப்பத்துக்கு அடையாளமாக இயேசுவும் சிலுவை மரத்திலே உயர்த்தப்பட்டார். நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவரை வருத்தப்படுத்தி பாவத்தினால் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த குறைவுகளின் மூலம் கெட்டு போகாமல் நாம் பிழைத்திருக்கும்படி இயேசு சிலுவையிலே உயர்த்தப்பட்டார். அந்த அந்த கொல்லி அந்த சர்ப்பத்தை அடையாளமாக நிறுத்தினார்களே, அதை நோக்கி பார்த்தவர்களே பிழைப்பார்கள் என்றால், இயேசுவின் இயேசுவை நோக்கி பார்த்தவர்கள் நிச்சயமாக பிழைப்பார்கள். அந்த சர்ப்பத்தை நோக்கி பார்த்தவர்களை, கடிபட்டவர்களோ எப்படியோ சர்ப்பங்கள் வந்து கடிபட்டவர்கள் கூட அதை நோக்கி பார்த்த மாத்திரத்தில் மேஜிக் நடந்த மாதிரி பிழைச்சிட்டாங்க. அதுபோல நீங்க ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி பார்க்கும்படி இந்த காலையில வந்திருக்கிறீர்கள். நிச்சயமாக தேவன் நம்மை பிழைக்க பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். ஒருவேளை நம்ம அவருடைய வா நம்மை அவரை வருத்தப்படுத்தி இருக்கிறோம். அவர் நல்ல தகப்பனாக இருக்கிறார். அவர் நம்மை போல நம்முடைய குறைவுகளை மனதில் வைத்து கொண்டே இருப்பதில்லை. நாம் அறிக்கை செய்யும் போது அதை முழுவதுமாக மன்னிக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை அவர் மன்னித்தார். இஸ்ரவேல் ஜனங்களை அவருடைய பாவங்களை முற்றிலுமாக பரீட்சை பார்த்து அவரை வேதனைப்படுத்தி பத்து முறை பரீட்சை பார்த்தவர்கள் தான் வனாந்தரத்தில் அழிக்கப்பட்டார்கள். ஆனால் அந்த நோக்கி பார்த்தவர்கள் பிழைத்தது போல ஆண்டவர் சிலுவையிலே நமக்காக சிந்தினாரே, அவரை நோக்கி பார்த்தவர்கள் நிச்சயமாக பிழைப்பார்கள். அதனால தான் நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும். ஆ ஜெப வேலையாகி அந்த வேளையில் பேதுருவும் யோவானும் ஆலயத்துக்கு போகும்போது ஒருத்தன் அப்படியே நோக்கி பார்க்குறான். எவ்வளோ பாக்கெட்டில் வச்சுருப்பாங்க? ஐநூறுரூவா நோட்டு போடுவாங்களா, இல்லை பத்து ரூபா நோட்டு போட போகிறாங்களா, இல்லை நூறுரூவா நோட்டு போட போகிறாங்களா? அப்போ பேதுரு யோவானும் கேட்குறாங்க, எங்களை நோக்கி பார்க்கறது என்னப்பா? நீ எங்களை நோக்கி பார்க்கறது என்ன? நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் நீ எழுந்து நட என்று சொன்னபோது அவனுடைய கை கால்கள் பெலன் கொண்டது. நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது தேவன் உங்களை பெலன் கொள்ளும்படி செய்வார். அவன் துள்ளி குதித்தான் என்று வேதம் சொல்லுது. அவன் நின்று நடந்தான், நடந்தான், குதித்தான், துள்ளினான், அவன் ஓடினான். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தேவன் உங்களுக்கு செய்வார். ஒரு காலமும் மனிதனை நீங்கள் நோக்கி பார்க்காதீர்கள். உங்கள் மனதில் இந்த மனிதன் உதவி செய்வார், அவர் உதவி செய்வார் என்கிற எண்ணங்கள் இருந்தால் அதை இன்றைக்கு அகற்றி போடுங்கள். உங்களுக்கு உதவி செய்யும்படிதான் இயேசு மனிதனாய் வந்தார். உங்கள் முகங்களை பிரகாசிக்க பண்ணும்படிதான். நான் அதுதான் நினைத்து பார்த்தேன். அந்த சொரூபத்தை இவங்க நம்ம ஆளுங்க, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கொஞ்சம் வித்தியாசமான ஆட்கள், நம்மளை மாதிரி தானே. உடனே அந்த சொரூபத்தை தூக்கி வச்சுட்டு வந்துட்டாங்க. ஏன்னா அந்த சொரூபம் பார்த்தவனெல்லாம் என்ன செஞ்சிருச்சு, பிழைக்க பண்ணிருச்சுன்னு சொல்லி பிற்காலத்தில் கானான் தேசத்துக்கு வந்து அதை ஊண்டி வச்சு அதே சாமி ஆக்கிட்டாங்க. எப்படிப்பட்ட ஆளுக பாருங்க. ஏ நம்ம அந்த வனாந்தரத்தில் இருந்தபோது பாம்பெல்லாம் வந்து கடிச்சிச்சுல, நம்ம அதை பார்த்த உடனே பிழைச்சிட்டோம்ல அப்படின்னு சொல்லி அவன் எல்லாம் அதை அதை வச்சு மாலை மாலை போட ஆரம்பிச்சிட்டான். அது ஆண்டவர் ஒரு அடையாளமாக நிறுத்தினார். இன்னும் சில வருடங்களுக்கு அப்புறமாக நான் உங்களுக்காக இந்த மரத்திலே தொங்குவேன், அப்படி தொங்கி உங்களை நான் பிழைக்க பண்ணுவேன் என்பதை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு புரிய வைப்பதற்காக அதை ஒரு அடையாளமாக, எப்படி பஸ்கா ஒரு அடையாளமாக பழைய ஏற்பாட்டில் செய்யப்பட்டதோ, பஸ்கா ஆட்டுக்குட்டியாகி இயேசு நமக்காக பலியானாரோ, அதுபோல பழைய ஏற்பாட்டிலே அவர் அடிக்கடியாக சிலுவையை நினைப்பார். அது உண்மை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆசரிப்பு கூடாரத்தில் அவங்க பலி செலுத்துவாங்களே, அதனுடைய பரிசுத்த ஸ்தலத்தினுடைய மேல் பகுதியிலிருந்து பார்த்தால் அப்படியே சிலுவையே தெரியுமா. அதுபோல தான் ஆண்டவர் அவர்களை கட்டமைத்திருந்தார். அங்கே வைக்கப்பட்டிருந்த பரிசுத்த அப்பம் அது எல்லாத்தையும் பார்க்கும்போது அவருடைய ஒவ்வொரு பார்வையிலும் சிலுவை இருந்தது. அவருடைய ஒவ்வொரு பார்வையிலும் நீங்களும் நானும் இருந்தோம். அதான் உண்மை. அவர் ஒவ்வொன்றையும் பழைய ஏற்பாட்டில் உலகம் உண்டானது முதல் செய்தது எல்லாமே சிலுவையை மையப்படுத்தியே செய்தார். ஏனென்றால் அவருடைய அன்பு அந்த சிலுவையில் இருந்தது. அந்த சிலுவை சுமக்க போகிறதை அவர் நினைச்சுக்கிட்டே இருந்தார், நினைச்சுக்கிட்டே இருந்தார். அதுதான் உண்மை. நான் மனிதனுக்காக சிலுவை சுமக்க போகிறேன். அதனால்தான் அந்த சிலுவையை நீங்கள் நோக்கி பார்க்கும்போது நீங்கள் நீங்கள் அந்த சிலுவை சுமந்த இயேசுவையே நோக்கி பார்க்க வேண்டும். முழு நம்பிக்கையை நீங்கள் அவர் மேல் வைக்க வேண்டும். மனிதர்கள் நமக்கு செய்கிற உதவியோ, மனிதர்கள் நமக்கு செய்கிற ஒத்தாசையோ நமக்கு நிறைவானதாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவரை நாம் நோக்கி பார்க்கும்போது, நமக்காக உயர்த்தப்பட்ட இயேசுவை நோக்கி பார்க்கும்போது, ஆண்டவர் ஒரு இடத்துல சொல்றார், யோவான்ல, வாசிக்க நேரம் இல்லை, இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் யாருமே என்னுடைய வசனத்தை கேட்கறதில்லை. நான் சிலுவையிலே உயர்த்தப்பட்ட பின்பு நீங்கள் எல்லாரும் என்னை குறித்து சிந்திப்பீர்கள் என்று சொன்னார். இன்னொரு வசனம் சொன்னார், நான் சிலுவையிலே உயர்த்தப்பட்ட பின்னாடி உங்கள் அனைவரையும் என்னிடமாய் இழுத்து கொள்வேன். இன்னைக்கு சிலுவை உலகத்தையே அவர் பக்கமாய் இழுத்திருக்கிறது. ஆமாம், முழு உலகத்தையும் சிலுவையின் மூலமாக தன்னகத்தே இழுத்திருக்கிறார்.